அணு ஆயுத தாக்குதலா? அதெல்லாம் இல்லைங்க. இந்தியாவை பற்றி வாய் திறக்கவே பயக்கும் பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தானிடையே கடந்த ஜூன் மாதம் மோதல் ஏற்பட்ட போது பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்தியாவை மிரட்ட முயன்றனர். பாகிஸ்தானிடம் உள்ள அணு ஆயுதங்களை சொல்லி மிரட்ட முயன்றனர். இருப்பினும் அது வேலைக்கு ஆகவில்லை. இதற்கிடையே அந்த நாட்டின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த விஷயத்திலும் இப்போது பேக் அடித்திருக்கிறார். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் தூதர் ஒருவர் இந்தியாவிற்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியிருந்தார். இந்தியாவுடன் பதற்றம் அதிகரித்தாலும் பாகிஸ்தான் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தும் என்றும் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்பது போலவும் கூறியிருந்தார். அவரது கருத்துக்கு இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவித்தது. பொறுப்பில் இருக்கும் ஒருவர் அணு ஆயுதங்கள் குறித்து இதுபோல அலட்சியமாக பேசக்கூடாது என பலரும் கண்டித்தனர். இந்த சூழலில்தான் அதற்கு நேர்மாறான கருத்தை ஷெரீப் கூறியிருக்கிறார். பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜமாலி என்பவரே இந்த கருத்துக்களை கூறியிருந்தார். ரஷ்ய ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் இந்தியாவிலிருந்து ராணுவ தாக்குதல் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் அப்படி நடந்தால் பாகிஸ்தான் தனது முழு பலத்தையும் கொண்டு பதிலடி கொடுக்கும் என்றும் கூறியிருந்தார். மேலும் பாகிஸ்தானில் சில பகுதிகளை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக அவர் கூறியிருந்தார். மேலும் பாகிஸ்தானின் நீர் விநியோகத்தை நிறுத்தினால் அது போராக கருதப்படும் என்றும் நீரை நிறுத்தினால் அது போர் குற்றமாக கருதப்படும் என்றும் கூறியிருந்தார். அப்போதுதான் அணு ஆயுதங்கள் குறித்த எச்சரிக்கையையும் அவர் விடுத்தார். ஆனால் அவரது மிரட்டல்கள் எல்லாம் வேலைக்கு ஆகவில்லை. உளவுத்துறை தகவல் இருப்பதாக சொன்னாலும் கூட பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 தீவிரவாத முகாம்களை முழுமையாக அழித்தது. அதை பாகிஸ்தானால் தடுக்க முடியவில்லை. அதன் பிறகும் கூட தேவையில்லாமல் இந்தியா மீது தாக்குதல் நடத்த முயன்றது. ஆனால் அதையும் இந்தியா சமாளித்தது. இந்தியாவின் எல்லை பகுதிகளை தாக்கவே முடியாமல் பாகிஸ்தான் சிரமப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானின் ராணுவ தலைமையகம் இருக்கும் ராவல்பிண்டி மீதே இந்தியா தாக்குதல் நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக இந்தியா செயல்படும் போது எந்த அணு ஆயுத மிரட்டலையும் ஏற்றுக்கொள்ளாது என்றும் எங்களது பதில் துல்லியமானது மற்றும் உறுதியானது என்று பிரதமர் நரேந்திர மோடி மே 13ஆம் தேதி கூறியிருந்தார். அதேபோல பயங்கரவாதத்திற்கு ஆதரவளித்துவிட்டு அணு ஆயுதங்கள் பற்றி பேசுவதை ஏற்க முடியாது என்று பாதுகாப்பு படைகளின் தலைவர் ஜெனரல் அனில் சௌகானும் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது.
குறிப்பாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா வெளியேறியது. மேலும் சிந்து நதி நீரை உள்நாட்டிலேயே பயன்படுத்தவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. எல்லாம் திட்டமிட்டபடி நடந்தால் பாகிஸ்தானின் பஞ்சாப் உள்ளிட்ட மாகாணங்களில் மிகப்பெரிய வறட்சி ஏற்படலாம். இதன் காரணமாகவே தொடர்ச்சியாக பாகிஸ்தான் மோதலை தவிர்த்து பல்டி அடித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியாவை பற்றி வாய் திறக்கவே பயப்பட்டும் வருகிறது.